வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு முகப்பரு. முகப்பரு ஒரு மனிதன் முகத்தில் எப்படி உருவாகிறது, அதுக்கு உண்டான மிக எளிய பரிகாரங்களையும் குறிப்புகளையும் காண்போம். முகத்தில் இருக்கின்ற செபியாச சுரப்பிகளிலிருந்து வரும் சிவம் என்னும் எண்ணெய் முகத்தில் படிந்து பலவித ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அலர்ஜி ஆகித்தான் முகத்திலிருந்து முகப்பருக்கள் உருவாகிறது. முகப்பரு முகத்திலிருந்து அது கிள்ளி எறிய வேண்டாம், அது பெரும் விபத்துகளை விளைவிக்கும். புதினா இலை அரைத்து முகப்பரு மீது தடவலாம். மேலும் மஞ்சள் தூள், வேப்பிலை, மஞ்சள், சந்தனம் இவை மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து முகப்பரு மீதும் தடவலாம். இதனால் முகப்பரு குறைய வாய்ப்புண்டு. அருகம்புல் சாறு, சிறிதளவு பப்பாளி, பன்னீர் இவை மூன்றையும் சம அளவு எடுத்து கலந்து முகத்தில் தடவி வர வெயிலில் சென்று முகத்திலிருந்து கருமை நிறம் மாறும். மேலும் சிறுநீரக நோய்கள் குணமாகும், உடல் அழகு பெறும். வாரம் 1 அல்லது 2 நாட்கள் அகத்திக்கீரையும் தினசரி சிறிது பப்பாளியும் உண்டு வந்தால் முகம் வசீகரமாகும். மேலும் முகப்பரு தோலிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம் முகத்தை.